Praise the Lord, brothers and sisters.
Praise the Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக ஆண்டோடைய சத்தத்தை நீங்க கேட்காம இருக்கக்கான ஒரு சில காரியங்கள், காரணங்கள் என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நீங்க சேனல் நம்ம சேனல் நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்பதான் நீங்க புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் சரி, நீங்க நாங்க பல பழைய வீடியோ நாங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேல கூட சேனல்ல நம்ம வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ நீங்க அதையும் பாருங்க. ஒரு வேளை நீங்க பார்க்கல அப்படின்னா நீங்க ஓல்டு அந்த பாப்புலர் லேட்டஸ்ட் ஓல்டு அப்படி ஓல்டஸ்ட்னு இருக்கும். ஸோ அதுல ஓல்டஸ்ட்ல போய் பாருங்க. நிச்சயமா வந்து அதுல உள்ள சத்தியங்கள் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். ஆஹ் நீங்க பழைய நம்ம முன்னாடியே நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம், நாங்க வந்து உங்க சேனலை தொடர்ந்து பாக்குறோம் அப்படின்னா சின்னதா ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னா நீங்க இன்னும் அநேகருக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எப்படி ஷேர் பண்ணுங்கன்னா வாட்ஸ்அப் உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயோ இந்த மாதிரிலாம் நீங்க வைக்கும் போது வந்து ஒருவேளை தெரியாதவங்களுக்கு, இன்னும் நம்ம சேனலை பத்தி தெரியாதவங்களுக்கு வந்து அது வந்து பிரயோஜனமா இருக்கும். ஒரு டைம் உம்
ஏன்னா நம்ம சேனல்லே ஒரு அதிகபட்ச வியூஸ்னா ஒரு வீடியோல வந்து நாலு லட்சம் அந்த மாதிரி போயிருக்கு.
ஆமா உம்
அப்ப நம்ம வந்து நாலு லட்சம் மக்களை தான் ரீச் பண்ணியிருக்கோம் இப்போ வரைக்கும்.
ஆமா இது வரைக்கும் உம்
ஆனா நம்ம கிறிஸ்தவ உலகம் வந்து ரொம்ப பெருசு. நான் பாடல்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ரீச் வந்து இருக்கு.
உம் உம்
ஆனா நம்ம ரீச் ஆகாத மக்கள் வந்து அநேகர், தமிழ் மக்கள், நம்ம சொல்ற தமிழ் மக்களே அநேகர் வந்து இருக்காங்க.
ஆமா தெரியாத மக்களே வந்து இன்னும் இருக்காங்க. ஸோ நீங்க அவங்களுக்குலாம் தெரியற மாதிரி நீங்க எல்லாரும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கூட உங்களுக்கு வந்து எந்தவித தடையும் இல்லை அப்படின்னா நீங்க தாராளமா உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல நீங்க வைங்க.
உம்
நிச்சயமா வந்து அதை பார்க்குற அநேகருக்கு வந்து பிரயோஜனமா இருக்கும். ஆஹ் லைக் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம சேனல்ல வீடியோஸ் லைக் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு யூடியூபோட அந்த அல்காரிதமே அப்படிதான் ஒர்க் ஆகும்.
உம்
இன்னும் நிறைய அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணி காமிக்கும், இன்னும் நிறைய பேருக்கும் அது வந்து ரெக்கமெண்ட் பண்ணி காமிக்கும். அதனால நீங்க வந்து அந்த ஒரு இதையும் பண்ணுங்க. நிச்சயமா வந்து தொடர்ந்து என் சேனலை பாருங்க. பழைய வீடியோஸா இருக்கலாம், இல்ல ஒவ்வொரு ஒரு வருஷங்கள் வருஷத்துக்குமே ஒரு ஒரு கான்செப்ட்லயும் வந்திருக்கும். இந்த இயர் ஆரம்பத்துல இருந்துமே ஒரு கான்செப்ட்ல தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஆமா, மேக்சிமம் ஆவிக்குரிய உலகத்தை பத்தி நம்ம பேசியிருக்கோம், ஆண்டோடைய சத்தத்தை பத்தி நிறைய பேசியிருக்கோம்.
உம் ஆமா. சோ இந்த கான்செப்ட்ல ஒவ்வொருத்தவங்க நீங்க தொடர்ந்து வந்துட்டு இருக்கீங்களுக்கு புரியும். ஒருவேளை நீங்க இப்பதான் புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஆஹ் ஒருவேளை உங்களுக்கு வந்து ஆவிக்குரிய உலகத்தை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும், ஆண்டவருடைய சத்தத்தை எப்படி நம்ம இது பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த இயர் ஆரம்பத்துல இருந்தே நாங்க போட்டதான வீடியோஸ்ல நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு டைம் நேரம் கிடைக்கும் போது பாருங்க. நிச்சயமா வந்து அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்.
அது மாதிரி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல வந்து நம்ம பழைய வீடியோஸே நீங்க கேக்குறீங்க நிறைய பேர்.
ஆஹ்
அதெல்லாம் நீங்க வந்து ஒரு நாள் ஃப்ரீ டைம் இருக்கிறப்ப நீங்க அப்படியே கோ த்ரூ பண்ணி பாருங்க. நம்ம சேனல்லையே பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து தெரியும்.
உம்
இப்ப நம்ம சேனல் ஆரம்பத்துல இருந்து நான் பாக்குறேன் அப்படின்றவங்க இது வரைக்கும் நாங்க கவர் பண்ணாத ஏதாவது ஒரு டாபிக் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நீங்க வந்து சஜஷன்ஸ் கூட நீங்க சொல்லலாம்.
உம் ஆமா கண்டிப்பா.
நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லலாம். சொல்லும் போது எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, நம்ம வந்து இன்னும் அந்த டாபிக் வந்து கவர் பண்ணல அப்படின்ற மாதிரி.
உம் நிச்சயமா. உம் உம்
அதனால நிச்சயமா எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதலாவது பார்த்தோம் அப்படின்னா, ஏன் வந்து ஒரு ஒரு நம்ம நினைப்போம் ஆண்டவர் வந்து இந்த காரியத்துக்காக ஏன் எனக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு, என்னால அவர் சத்தத்தை கேட்க முடியல அப்படின்னு.
அவர் சத்தத்தை ஏன் கேட்க முடியல? உம்
முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஒரு வேளை கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படியாம இருந்திருந்தோம் அப்படின்னா, அதாவது அவர் முன்னாடி நம்மகிட்ட பேசின ஒரு வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இருந்திருந்தோம் அப்படின்னா, அடுத்து நமக்கு வந்து ஆண்டவர் பேசுறதை கேட்கறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
உம்
வந்து பைபிள்ல நடந்திருக்கு. சவுல் ராஜாக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ அமலேக்கியரை வந்து அழிக்கணும் இந்த பூமியில இருந்து, எனக்கு வந்து அவங்க இருக்கிறது பிடிக்கல.
அழிக்கணும் மொத்தமா.
ஏன்னா அவங்க இஸ்ரவேல் ஜனங்கள் வழி கொடுக்கல, போகும்போது வழி கொடுக்கல.
உம்
அதனால ஆண்டவருக்கு அது வந்து மனசுல இருந்துட்டே இருக்கும். அதனால அமலேக்கை அழிக்கணும்ன்றது ஆண்டவருடைய மிகப்பெரிய திட்டமா இருந்துச்சு. ஆனா சவுல் ராஜா வந்து உங்களுக்கு அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும், இதை நம்ம நிறைய டைம் டிஸ்கஸ் பண்றோம்.
உம்
சவுல் ராஜா என்ன பண்ணுவாருன்னா, அமலேக்கா வந்து அந்த பெஸ்டானதெல்லாம் வச்சிருப்பாரு, விட்டுருவாரு அழிக்காம, கொஞ்சம் கீழ்த்தரமானதை மட்டும் அழிச்சிருவாரு.
உம்
அப்ப சாமுவேல் தீர்க்கதரிசி போய் கேக்குறப்ப என்ன சொல்லுவாருன்னா, இல்ல ஜனங்கள் தான் சொன்னாங்க பெஸ்டானதெல்லாம் வச்சிருக்கணும்,
இது வந்து பலியிடுறதுக்கு, நம்ம ஆண்டவருக்கு பலியிடுறதுக்கு யூஸ் ஆகும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான்.
மிஸ் ஆகும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுவாரு. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை சவுலுக்கு போனது உண்மைதான்.
உம்
நிறைய முறை சாமுவேல் மூலமாக தான் சவுலுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கிடைச்சிருக்கு.
ஆமா.
ஆனா சவுல் என்ன பண்ணுவார்னா, ஒரு கட்டத்துல இந்த இதுல கீழ்ப்படியாமை காட்டினதுனால அதுக்கடுத்து பின்னாடி வசனங்கள் வரும், தீர்க்கதரிசிகளினாவது ஊரிமினாவது சொப்பனங்களினாவது கர்த்தர் சவுலுக்கு உத்தரவு அருளவில்லைன்னு வரும்.
உம்
நம்ம பாருங்களேன், நம்முடைய ஒரு கீழ்ப்படியாமை, முந்தின விஷயத்துக்கு நம்ம ஒரு சொன்ன கீழ்ப்படியாமை, அப்புறம் வந்து திருப்பி நம்மளால ஆண்டவர் சத்தத்தையே கேட்க முடியாத மாதிரி ஆகுது. அதனால ஒருவேளை ஆண்டவர் உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நீங்க அதை சரியா செய்யலையா அப்படின்றதையும் நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
அப்படி இல்லை அப்படின்னா நீங்க தவறு விட்டாலும் அதுக்கடுத்து ஆண்டவர்ட்ட மனம் திரும்பி ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு நீங்க அந்த மனம் கசந்து ஒரு மன்னிப்புக்கு நீங்க கேட்டிருந்தா கூட ஆண்டவர் வந்து ஒருவேளை இறங்கி இருக்கலாம் அன்னைக்கு சவுல்ராஜ். ஆனா அவர் அதை பண்ணல.
உம் ஏன்னா சவுலுக்கே தெரியுது, எனக்கு ஆண்டவர் வந்து முன்னாடி வந்து பேசுவாரு, ஆனா இப்ப என்கிட்ட பேச மாட்டிக்கிறாரு அப்படின்ற விஷயம் சவுலுக்கு தெரியுது.
உம் உம்
அதனால என்னுடைய கீழ்ப்படியாமையினால என்னால கர்த்தருடைய சத்தத்தை முன்னாடி மாதிரி கேட்க முடியலையா அப்படின்றத நம்ம எல்லாருமே ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
உம் ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு சில நேரம் வந்து நம்ம கொஞ்சம் இம்மெச்சூரா இருப்போம். என்ன அப்படின்னா வந்து ஆண்டவருடைய சத்தங்கள் எது அப்படின்னு சொல்லிட்டு இது ஆண்டவருடைய சத்தம் தானா அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சு ஒரு முடிவெடுத்து ஓகே இது ஆண்டவர் சத்தம் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிற அளவு கூட நம்ம ஒரு சில நேரம் இம்மெச்சூரா நம்ம இருந்திருப்போம். எப்படி சொல்ல, இப்ப வந்து ஆஹ் சாமுவேல் தீர்க்கதரிசி அவர் வந்து இப்ப பெரிய தீர்க்கதரிசி ஆனதுக்கு அப்புறம் அவர் வந்து நல்லா வந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டார்.
உம்
ஆனா அவருடைய ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மொத சின்ன பையனா இருக்கும்போது எப்படி இருந்தாருன்னா அவர் வந்து ஆண்டவர் வந்து சாமுவேலே சாமுவேலேன்னு கூப்பிடும் போது குடு குடுன்னு ஏலிட்டு தான் ஓடினார். சோ அப்ப வந்து அவருக்கு வந்து இதுதான் ஆண்டவருடைய சத்தம்னு வந்து அவரால் கன்க்ளூட் பண்ண முடியல.
உம்
ஏன்னா ஏலியோட சத்தம் இந்த மக்களுடைய சத்தத்தை கேட்டு ஃபெமிலியர் ஆன அளவுக்கு அவருக்கு வந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு இன்னும் ஃபெமிலியர் ஆகல, அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவலுக்கே வரல, ஆண்டவர் தான் இது பேசுறாரு அப்படின்னு.
உம்
அதுக்கப்புறம் ஏலி தான் வந்து இல்ல நீ அடுத்த டைம் வந்து ஒரு மூணு டைம் போறாங்க, மூணு டைம் அப்புறம் ஏலி வந்து ஏலிக்கு வந்து புரிஞ்சிருச்சு, ஓகே அவருக்கு அந்த ஒரு தெளிவு இருக்கு, ஓகே ஆண்டவர் தான் இவர்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு போல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஏலி அடுத்த டைம் தான் சொல்லி அனுப்புறாரு.
உம்
கடைசியா நான் மூணாவது டைம் தான் சொல்லி அனுப்புறேன். அடுத்த டைம் சொன்னானா ஆண்டவரே சொல்லுங்க நான் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு நீ சொல்லு, கண்டிப்பா ஆண்டவர் பேசுவாரு. அதே மாதிரிதான் அந்த இடத்துல வந்து ஒரு சில நேரம் வந்து நம்ம அந்த ஒரு ஒரு த அந்த மாதிரி இம்மெச்சூர்டா கூட நம்ம இருக்கோமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இது வந்து நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இது வந்து நம்ம தவறுனால கிடையாது. ஒருவேளை நம்மளே அறியாம இது ஆண்டவர் சத்தம் தான்னு தெரியாமே நம்ம வந்து இருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா நிச்சயமா வந்து அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு விஷயத்துக்காவோ இதுக்காவோ நம்ம ஆண்டவர் சத்தத்தை கேட்காம இருக்கிறோமா அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா, ஆண்டவர் பேசியும் அவர் கூப்பிட்டும் நம்மளால அது வந்து இதுதான் ஆண்டவருடைய வாய்ஸ் ரெகக்னைஸ் பண்ணாம இருக்கோமா அப்படிங்கறத நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துக்கலாம்.
உம் உம் இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து நிறைய டவுட் இருக்கலாம், நானும் ஒரு இம்மெச்சூர்டா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா நம்ம நம்ம சேனல்லே கர்த்தருடைய சத்தம் அப்படின்ற மாதிரி நீங்க சர்ச் பண்ணுங்க.
உம் ஆமா, எதுனாலுமே உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் JasJemi போட்டு சர்ச் பண்ணுங்க.
சர்ச் பண்ணீங்கனாலே நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம்.
இப்ப வந்து கர்த்தருடைய சத்தம்னா காட்ஸ் வாய்ஸ் தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ ஏதோ ஒரு இதுல நீங்க போட்டு JasJemi பக்கத்துல சர்ச் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல்ல இருக்க வீடியோ தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்டேஷன்ல வந்து உங்களுக்கு வரும்.
உம் இப்ப நம்ம நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு இருபது வீடியோ அது சம்பந்தமா போட்டிருந்தோம்னா அந்த இருபதுமே உங்களுக்கு வந்து நிக்கும்.
ஆஹ் லிஸ்ட் அவுட் ஆகி காமிக்கும். ஸோ JasJemi போட்டு நீங்க சர்ச் பண்ணும்போது நம்ம சேனல்ல உள்ளது வந்து உங்களுக்கு ஃப்ரீயா வரும்.
அடுத்து மூன்றாவது பாத்தீங்க அப்படின்னா, ஒருவேளை நீங்க வந்து யோனா மாதிரி ஆண்டோடைய சத்தத்தை தெளிவாவே கேட்டிருக்கலாம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷனாவே இருக்கும். ஆனா உங்களுடைய அந்த சொந்த எப்படி சொல்றது ஒரு இதனால இல்ல இது சரிப்பட்டு வராது அப்படின்றனால இருக்கலாம். சில பேர் பயந்து இதுக்கு போய் நான் எப்படி கீழ்ப்படியது, சில பேர் கோழைத்தனமா வந்து இருந்துருவாங்க, சில பேர் அசால்ட்டா விட்டுருவாங்க, இதெல்லாம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற மாதிரி சில பேர் விட்டுருவாங்க.
உம்
அந்த மாதிரி கூட நீங்க ஆண்டவருடைய வாய்ஸ ஒரு சம்பந்தப்பட்ட காரியத்துக்கு மிஸ் பண்ணது உண்டு, மிஸ் பண்ணிருக்கலாம்.
உம் உம்
ஏன்னா யோனா பத்தி எல்லாருக்குமே தெரியும், ஆண்டவர் ஒரு ரூட் சொல்றாரு, இவர் அப்பு இவருக்கு நல்லாவே தெரியும் இந்த ரூட்டு தான் ஆண்டவர் சொன்னாரு, ஆனா இது அப்படியே அடுத்த ரூட் எடுத்து போறாரு.
அப் தெரியும், இதான் ஆண்டவர் பேசினாரு. உம்
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு வீடியோல கூட அந்த இது சொல்லியிருப்போம், ஒருத்தவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அந்த கீரையை எப்படி செய்யணும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷனு, இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன் தெரியுது, ஆனா அப்படியே போய் ஆப்போசிட்டா போய் செய்யறது.
உம் ஆஹ்
இதே மாதிரிதான் உங்களுக்கு ஆண்டவருக்கு நல்லா தெரியலாம், இல்ல இந்த பொண்ணு கிடையாது திருமணத்துக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியலாம்.
உம்
அநேக ஊழியர்கள் பேசியிருக்கலாம், உங்க குடும்பத்தினர் பேசியிருக்கலாம், உங்களுக்கே அந்த பேசியிருக்கலாம்.
ஏன் உங்களுக்கே ஆவியானவர் பல டைம் பேசியிருக்கலாம்.
ஆனாலும் எல்லாம் தெரிஞ்சு நான் இந்த ரூட்டு தான் நான் எடுப்பேன், நீங்க வந்து பிடிவாதமா நிக்கலாம்.
உம்
பிடிவாதம் தான் யோனாவை பொறுத்த அளவுக்கு, அந்த பிடிவாதம் தான் அந்த மாதிரிதான் சொல்லணும். அதனால இந்த விஷயத்துல நீங்க இருக்கீங்களா அப்படின்றது, அந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்காக இந்த விஷயத்துல நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்றத நீங்க யோசிச்சு நீங்க பாருங்க.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒருவேளை நம்ம ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம வந்து இதுவுமே இது ஆண்டவர் சத்தம் தான் தோமா போல நம்ம வந்து ஒரு சந்தேகப்பட்டுட்டே வந்து ஆஹ் இருக்கோமா அப்படிங்கிறதையும் நம்ம பாத்துக்கணும். ஏன் அப்படின்னா தோமா வந்து அது ஒரு சில நேரம் யோசிச்சோம்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆண்டவரோட அவங்களாம் வந்து எப்பயுமே அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு வந்து ஆண்டவரோடய இருந்த ஒரு ஒரு நபர் வந்து அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல ஒரு சந்தேகப்படுறாரு அப்படின்னா இன்னைக்கும் நம்மளும் அதே மாதிரிதான் நம்ம இருக்கோம்.
உம் உம்
ஒருவேளை ஆண்டவர் வந்து உங்ககிட்ட பல முறை பேசியும் இன்னும் இன்னும் எனக்கு ஏதாச்சும் ஒரு அடையாளம், இன்னும் எனக்கு ஏதாச்சும் ஒரு இது தாங்க, நான் இப்படி செஞ்சாதான் நான் நம்புவேன், ஆண்டவர் பேசுறதே நான் இப்படி, ஆண்டவர் எனக்கு இப்படி வெளிப்படுத்தினாதான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி நம்ம இன்னுமே அநேக அடையாளங்கள் கேட்டுக்கிட்டே இருந்து ஆண்டவருடைய சத்தத்தை அந்த ஒரு பர்டிகுலர் ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து இன்னுமே ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கிளியரா கேட்டா செவி கொடுக்காம இருக்கோமா நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
உம் கண்டிப்பா.
ஏன்னா அவர் அன்னைக்கு அப்படி சொன்னாரு, கை காலே தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னாரு.
உம்
அதை தொட்டும் பார்த்துட்டாரு.
பாத்துட்டாரு. உம்
பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஆண்டவர் சொன்னாரு, அஹ் நீ கண்டு விசுவாசிக்க பாக்கியம், காணாம விசுவாசிக்கிறவங்க தான் பாக்கியவான்கள் அப்படின்பாரு.
உம் சோ நம்மகிட்ட அந்த அந்த ஒரு சந்தேகம் வந்து நம்மகிட்ட இருக்கக்கூடாது. நிறைய அடையாளங்கள், நிறைய நேரம் இப்படிதான் இப்படிதான் இருக்கணும்னு ஆண்டவர்ட்ட நிறைய அடையாளங்கள் நம்ம கேட்டு நம்ம ஆண்டவர் பேசுற வார்த்தையே நம்ம சந்தேகப்படுற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது.
ஒரு சில பேர் ரொம்ப காமெடியான அடையாளம்லாம் கேட்பாங்க. ஆஹ் இப்ப வந்து இதான் நீங்க பேசுறதுன்னா எனக்கு இந்த பெல்லு மூணு டைம் அடிக்கணும், நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான அடையாளம்லாம் கேட்பாங்க.
<laughs>
உங்களுக்கு ஆண்டவர் ஆவியானவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னா அதை நீங்க பாருங்க.
உம்
ஆண்டவருடைய வார்த்தை வார்த்தை பேசுதான்னு பாருங்க, ஊழியக்காரங்க மூலம் பேசுறாங்களான்னு பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் பேசுறாரான்னு பாருங்க.
உம்
இப்படி
இருதயத்திலே உங்களுக்கு பேசுறாங்கன்னு பாருங்க. பாடல் மூலியமா ஏதாச்சும் ஒரு வரியில உங்களோட பேசலாம்.
உம்
அது அந்த பாடல்ல சொல்ற ஒரு சில நேரம் அந்த வசனங்கள் மூலியமா சொன்ன மாதிரி வார்த்தை மூலியமா பேசலாம்.
நம்ம கடைசி ஒரு பாயிண்ட் வந்து வசனத்தோட நம்ம பார்க்கலாம். ஒருவேளை நீங்க வந்து ஆண்டவர் தருகிற அந்த மெல்லிய சத்தத்தை வந்து அடிக்கடி இக்னோர் பண்ற ஒரு ஆளா இருக்கலாம். ஏன்னா நிறைய நேரம் நம்ம என்ன நினைப்போம்னா, ஆண்டவர் என்கிட்ட பேசணும்னா ஆடிபிளா பேசணும்.
உம்
இப்ப எப்படி நம்ம பக்கத்துல உள்ளவங்களுக்கு கேட்கிற மாதிரி பேசுறோம்ல, அந்த மாதிரி நம்மகிட்ட பேச பேசணும், அப்பதான் நான் கர்த்தருடைய சத்தம்னு நான் நினைப்பேன் அப்படின்னு. ஆனா வசனம் சொல்லுது, ஒண்ணு ராஜாக்கள் பத்தொன்பதுல பதினொன்னு டு பதிமூணு நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். அதாவது எலியாக்கு, எலியாவே பெரிய தீர்க்கதரிசி, அவர்கிட்ட ஆண்டவர் எப்படி பேசுறாங்க பாருங்க.
உம்
அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார். அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார். கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கண்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று. ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை. சில நேரம் அந்த பெரிய அந்த காத்தெல்லாம் பெரிய பலத்த காற்று அந்த மாதிரி அடிக்கிற நேரம் அந்த காற்றோடு சேர்ந்து அந்த வாய்ஸ் வரும். அப்ப அந்த மாதிரி காத்துல அவருடைய சத்தத்தை கேட்க முடியல அவரு. ரெண்டாவது பாருங்க, காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று. பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை.
உம்
பூமி அதிர்ச்சி நிலநடுக்கிற மாதிரி பெருசா வருது, அதுலயுமே இல்ல. ஏன்னா ஒரு சங்கீதத்துல எல்லாம் வரும் கர்த்தருடைய சத்தம் என்னென்னமோ பண்ணு, காதேஸ் வனாந்தது அதிர பண்ணும், அந்த மாதிரி பயங்கரமா.
காதே சுவாதத்திரை அதிராத்து பண்ணும் அதிர பண்ணும் நிறைய அதுல இருக்கு. சத்தத்தை பத்தியே பயங்கர சத்தத்தை பத்தியே நமக்கு இருக்கு. உம்
உம் பூமி அதிர்ச்சியிலையும் அவருடைய சத்தனை இல்ல, சத்தம் இல்ல. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று. அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பொதுவா மோசேக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த முச்செடியில தான் அக்கினி மூலமா தான் ஆண்டவர் பேசுவார்.
உம்
அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
உம்
ரொம்ப அந்த ஸ்மால் ஸ்டில் வாய்ஸ், ரொம்ப அந்த மெல்லிய சத்தம், ஒரு மெல்லிய சத்தமான.
மெலோடியான ஒரு ஒரு இது.
அதை எலியா கேட்ட போது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான். அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த மெல்லிய சத்தத்துலதான் ஆண்டவர் பேசுறாரு.
உம்
ஃபர்ஸ்ட் என்னென்னமோ நடக்குது, பூமி அதிர்ச்சி வருது, கண்மலையை உடைக்கிற மாதிரி வருது, காத்து வருது, அக்கினி வருது, இதுல எதுலயுமே ஆண்டவர் பேசலையா.
உம்
அப்ப என்ன அர்த்தம்னா இந்த எல்லா நேரத்திலயுமே முன்னாடி எலியா கூட ஆண்டவர் பேசியிருந்திருக்காரு.
ஒரு சில நேரம் உம் உம்
பேசினாதான் அவர் இப்ப பேசிடுவாரா இப்ப பேசுவாரான்னு பாக்குறாரு.
உம்
ஆனா எதுலயுமே பேசல. கடைசியில அந்த மெல்லிய சத்தத்துல ஆண்டவர் வந்து பேசுறாரு.
உம்
இதே மாதிரி நிறைய நேரம் நம்மளுடைய லைஃப்ல வந்து மெல்லிய சத்தம் தான் கேட்கும், பெருசாலாம் நமக்கு வந்து ரொம்ப கேட்காது.
ரொம்ப பெரிய சத்தம்லாம் கேட்காது. இப்ப நான் என்னுடைய லைஃப்ல ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த இயர்ல வந்து நான் வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியால, அப்ப நம்ம வந்து எப்பயுமே ஃப்ரெண்ட்ஸ் கல்யாணம் ஆச்சுன்னா ஒவ்வொருத்தர் வந்து பத்திரிக்கையா வந்து அனுப்புவாங்கல்ல, அந்த மாதிரி குரூப்ல வந்து அனுப்புவாங்க.
ம்.
நான் ரொ- பார்ப்பேன், சரி ஓகே அப்படின்னு ஏதாவது விஷ் பண்ணுவேன், இல்ல யாருக்கா கிஃப்ட் அனுப்புனா அனுப்புவேன். ஆனா ஒரு பொண்ணுக்கு மட்டும் அவ வந்து பத்திரிக்கை அனுப்புனதுமே என்னுடைய மைண்ட்ல வந்து அந்த மெல்லிய சத்தம் வந்து கேக்குது, ஆ, நீயும் வந்து ரெடி ஆயிக்கோ, உனக்கும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து திருமணம் ஆக போகுது.
ம்.
அப்ப வரைக்கும் இல்லாத ஒரு இம்ப்ரெஷன் வந்து அந்த மெல்லிய சத்தம் வந்து கேக்குது.
ம்.
அப்ப எனக்கு ரொம்ப ஷாக்கா இருக்கு, இது எப்படி இத்தனை நாள் இல்லாத ஒரு விஷயம். ஒரு சில நேரம் நம்மளே எல்லாத்துக்கும் திருமணம் ஆகுது, நமக்கு வந்து திருமணம் ஆகலையே அப்படின்ற மாதிரி நினைப்போம்.
ம். ம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொருத்தரா திருமணம் பண்றாங்க, சரி நம்மளும் ஏதாவது ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு நினைப்போம்.
ம்.
ஆனா எந்த ஒரு இதுவுமே அந்த டைம் இல்ல. அந்த பொண்ணு அனுப்புனதுமே இந்த ஒரு வார்த்தை தான் வருது, மெல்லிய, இதான் மெல்லிய சத்தம். ரொம்ப வந்து ரொம்ப நம்ம நினைக்கிற மாதிரி பயங்கரமா இந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனா அந்த மெல்லிய சத்தத்தை மட்டும் நம்ம கேட்டு பழகிட்டோம்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப நிறைய நேரம் ஆண்டவர் வந்து ஆவியானவர் நம்மளோட இடைப்படுறத தத்ரூபமா நம்ம வந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா. ஏன்னா இது அநேக சத்தங்கள் இருக்கு. இந்த மெல்லிய சத்தத்தை நம்ம என்ன ஒரு சில நேரம் ரொம்ப சத்தமா இருக்க கூட நம்ம கவனிச்சிருவோம், இது பண்ணிருவோம். ஆனா இந்த மெல்லிய சத்தத்தை பல நாள் நம்ம மிஸ் பண்ணிருவோம்.
உம்
சோ அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு தான். ஒருவேளை நீங்க பாத்துட்டு இருக்க நீங்க ஒரு பர்டிகுலரான ஒரு ஒரு விஷயத்துக்கு இந்த மெல்லிய சத்தத்துல கூட ஆண்டவர் பேசி அதை நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க ஆராய்ஞ்சு பாத்துக்கோங்க.
உம் ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நான் ஆடிபிளாவே கேட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
சோ அத JasJemi சொன்ன மாதிரி அந்த சவுண்டு கேட்கறது ஈஸியா இருக்கும்.
ம்.
ஆனா இந்த மெல்லிய சத்தம் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டா தான் இருக்கும்.
ஆமா.
அதனால இதையும் நீங்க வந்து மிஸ் பண்ணிட்டீங்களா, ஒரு வேளை ஒரு காரியத்துக்காக நீங்க ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர் சொன்ன அந்த மெல்லிய சத்தத்தை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் நீங்க வந்து நிதானிச்சு பாருங்க. நிச்சயமா கர்த்தர் ஏதோ ஒரு வழியில உங்க காரியத்தை குறிச்சு நிச்சயமா பேசுவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நான் முன்னாடி ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லயோ ஒரு இன்ஸ்டாகிராம்ல ஒரு லிங்க் போடுறதுலயோ எதுலயோ ஒண்ணு நீங்க சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கால உங்களுக்கு எந்த ஒரு எதிர்ப்பு இல்லாட்டினா நீங்க தாராளமா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா வந்து இதை பார்க்கிற அவர்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.